NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி திரள் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா. செப்டம்பர் 19ஆம் தேதி திரைப்படம் வெளியாகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் பற்றிய கதை, 1000 ஆண்டுகள் கதை இது. கதையில் 700 கோடி ப்ராஜெக்ட் முக்கிய இடம் பிடிக்கிறது. SM Tamilini productions, K Sasikumar, CP films, R Chinnasamy இணைந்து தயாரிக்கும் படம் திரள். படத்தை மனோஜ் கார்த்தி இயக்கியுள்ளார். ஒளிப்பதிவு அபி ஆத்விக், இசை AE Prashanth, editing Manoj Karthi, மக்கள் தொடர்பு கோவிந்தராஜ். ரவி பிரகாஷ், யுவன் மயில்சாமி, கிரி மூவரும் கதாநாயகர்களாக நடிக்கிறார்கள். அல்பியா, மீரா ராஜ் இருவரும் கதாநாயகியாக நடிக்கிறார்கள். இவர்களுடன் சேரன் ராஜ், சாப்ளின் பாலு, நித்தின், தமிழ் இனி, வெங்கடேஷ், ரவிச்சந்திரன் ஆகியோர் நடித்துள்ளனர். ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஷ் தமிழகம் முழுக்கும் இந்த படத்தை வெளியிடுகிறார். கிரைம் த்ரில்லர் ஆக்ஷனோடு விறுவிறுப்பாக செப்டம்பர் 19ஆம் தேதி திரைக்கு வருகிறது திரள். பிளாக் மெயில் படத்துடைய கதாநாயகி ஜி பிரகாஷ் தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டு சிறப்பித்தார். அது மட்டும் இல்லாமல் இன்று வெளியான பிளாக் மெயில் படத்தோட ஹீரோ கதாநாயகன் ஜி பிரகாஷ் அந்த படத்தோட ஃபஸ்ட் லுக் போஸ்டரையும் வெளியிட்டார். அது மட்டும் இல்லாமல் வாழ்த்து செய்தியும் அவங்களுக்காக அனுப்பி வச்சார். உண்மையிலே இந்த படம் நல்லாயிருக்கு, இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று வாழ்த்து செய்தியும் அவர்களுக்காக தெரிவித்திருக்கிறார். வித்தியாசமான கதை அமைப்பு கொண்ட படம் இது. இது வந்து ஒரு தொல்பொருள் ஆட்சியாளர் பற்றிய கதை என்பதால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னே நடந்த கதை. கதையில் 700 கோடி ஒரு ப்ராஜெக்ட் வருது, முக்கிய இடம் பிடிக்குது அந்த கதையில். இதை வந்து முக்கியத்துவப்படுத்தி தான் அந்த படத்தை இந்த இயக்குனர் எடுத்திருக்காரு. உண்மையிலேயே வித்தியாசமான, வழக்கமான ஃபார்முலா இல்லாமல் வித்தியாசமான கதை ஃபார்முலா தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார். நடித்தவர்கள் அத்தனை பேருமே உண்மையிலே இன்வால்மெண்ட்டோடு நடிச்சிருக்காங்க. எல்லாமே புதுமுகம். இந்த படத்தை வெளியிடுவதற்கு எல்லா முயற்சியும் பண்ணாங்க. அப்போ தான் ஜெனிஸ் அவருடைய நிறுவனம் சார்பில் அவர் வந்து இந்த படத்தை பார்த்தார். பார்த்தவொடனே அவருக்கு பிடிச்சி போச்சு. உண்மையிலே இந்த படம் பெரிய அளவுக்கு வரவேற்பு பெறும், மக்களுக்கு பிடிக்கிற படமாகவும் அழகாக எடுத்திருக்காங்க. வித்தியாசமான கதை. இப்படி மக்கள் இன்றைக்கி விரும்புகிறது ஏதாவது புதுசாக சொல்லணும், வித்தியாசமாக இருக்கணும் அப்படி ஆசைப்பட்றாங்க. அவங்க ஆசைப்படுற மாதிரியே இந்த படத்தில் எல்லா சிறப்பு அம்சங்களும் இருக்குது. அதனால் இந்த படத்தை வாங்கி வெளியிட்டால் நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த படத்தை தமிழ்நாடு முழுக்கும் அது வெளியிடுறாரு. இந்த படம் ஒரு க்ரைம் த்ரில்லர், ஒரு ஆக்ஷன் மிக்ஸான ஒரு படம் இந்த படம். இதில் வந்து மறைந்த மயில்சாமியோட மகன் யுவன் அவர்கள் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவரோட இணைஞ்சி மேலும் 2 ஹீரோக்கள் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அவங்க யாராருன்னா ரவி பிரகாஷ், அது நம்ம யுவன் மயில்சாமி, கிரி அப்படின்னு 3 ஹீரோங்க. இதில் வந்து அல்பியா, மீராராஜ் இவங்க வந்து 2 பேருமே கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. வில்லனா சேரன்ராஜ் நடிச்சிருக்காரு. எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அது ஆக்ஷன் ரியாக்ஷன். ஜெனிஷ் இந்த படத்தை தமிழகம் முழுக்க அவருடைய பொறுப்பில் வெளியிடுறாரு. அதுக்கான நல்ல தியேட்டர்களை தேர்ந்தெடுத்து இந்த கதைக்கான திரையரங்குகளாக பார்த்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த படத்தோட உண்மையிலேயே ஒரு நம்பிக்கையே ப்ரொடியூசருக்கே வந்தது. நிச்சயமாக அந்த படம் நமக்கு போட்ட துட்டை திருப்பி கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ படங்களை வெளியிட்டு அவரே அந்த படத்தை பார்த்து பிடிச்சி அவர் வாங்கி அதை வெளியிடுறாருன்னு போது உண்மையிலேயே அவர் சந்தோஷப்பட்டார். அதை அந்த அளவுக்கு சிறப்பாக படமும் வந்திருக்கு. வித்தியாசமான கதை, க்ரைம் த்ரில்லர். இன்றைக்கி வந்து மக்கள் வந்து க்ரைம் த்ரில்லர் ஹாரர் படங்கள் தான் அதிகம் விரும்புகிறாங்க. அதனால தான் இந்த படத்தை அப்படி எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் இதில் தொல்பொருள் ஆராய்ச்சின்ட்டு அதை நோக்கி கதை போகுது. போனால் ஒரு ஒரு இடம் போக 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 ஒரு த்ரில்லிங் க்ரைம் த்ரில்லராகவும் ரொம்ப திகிலூட்டக்கூடிய காட்சிகளும் மிக்ஸ் பண்ணி தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. அவர் வந்து இயக்குனர் ரொம்ப சிறப்பாக அந்த படத்தை உருவாக்கிறார். கண்டிப்பாக இந்த படம் மனோஜ் கார்த்தி தான் அந்த படத்தை இயக்கியிருக்கார். ஒளிப்பதிவு அபிங்கிறவர் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. இசையை வந்து ஏஇ பிரசாந்த்ன்றவர் அழகாக ரீ ரெக்கார்டிங்கில் மிரட்டியிருக்காரு. எடிட்டிங் மனோஜ் கார்த்தி. இந்த படத்துக்கு சிறப்பாக பிஆர்ஓ பணியாற்ற கோவிந்தராஜ். புலிபாண்டியன் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் அவர் இந்த படத்துக்கு இணைந்து அந்த படத்தை வெளியிடுறதுல மும்முரமாக இருந்து செயல்படுறார். ஒரு இபி மாதிரி செயல்பட்டு இருக்கார். அவர் வந்து பேசும்போது சொன்னது, இது போன்ற சின்ன சின்ன ப்ரொடியூசர்களுக்கு சின்ன படங்களுக்கு எப்படி ஜெனிஸ் போன்ற டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து தோள் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்களோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு சின்ன ப்ரொடியூசரை காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி பிஆர்ஓ கோவிந்தராஜ் அவர்கள் சிறிய படங்களுக்கான பப்ளிசிட்டி ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு. என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு அழகாக படத்துக்கு பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணுறாரு. அதனால தான் என்னை வந்து பிஆர்ஓ வேணும்னு கேட்கும்போது நான் கோவிந்தராஜ் சொன்னேன். ஏன்னா பல படங்கள் எனக்கு அவரோட அனுபவம் இருக்குது. நிச்சயமாக அவர் ரொம்ப சிறப்பாக பப்ளிசிட்டி பண்ணுவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி உங்களை எல்லாம் அத்தனை பேருமே பாரு ஒரே இடத்துல சந்திக்க வச்சு நீங்கள் அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அவரை ரொம்ப பாராட்டுறேன் என்று பேசினார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.